எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Flomi here. தமிழகம் முழுக்க கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் நடத்த நடந்த கள்ளசாராயத்தினால ஏற்பட்ட விபத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக கள்ளசாராயத்தால் இத்தனை பேர் உயிர் கண்டிப்பாக போயிருக்கவே கூடாது. இதுக்கு முக்கியமான காரணம் தமிழக அரசு அதிகாரிகள் மற்றும் அங்கே இருந்த லோக்கல் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து மக்கள் திரும்ப திரும்ப முன்வைக்கிறாங்க. மக்களோட அந்த குற்றச்சா குற்றச்சாட்டை கருத்தில் கொண்டு அங்கே இருந்த கலெக்டர் ஸ்ரவன்குமாரை வந்து வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ வேறு ஒரு கலெக்டர் வந்து அங்கே அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. கூடவே சேர்த்து காவல்துறை அதிகாரிகளையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வேறு ஒருத்தவங்களை இப்போது அங்கே நியமிச்சிருக்காங்க. என்ன ஆச்சு, ஏன் திடீர்னு அங்கே இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாகவும் இவ்வளோ நாள் இல்லாமல் இந்த சம்பவம் ஏன் இவ்வளோ நாளுக்கு அப்புறம் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் மறைவான இடங்களில் விற்கலை, ரொம்ப காமனான ஏரியாவில் மக்கள் எல்லாம் நடந்து போகிற ரொம்ப இயல்பாக மக்கள் சந்திக்கிற ஒரு இடத்துல தான் இந்த கள்ளசாராயம் நடந்துட்டுருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மக்கள் முன்வைக்கிறாங்க. நேற்று வந்து சுரேஷ் அப்படின்றவர் வந்து ஃபுல் போதையில் வயிறு வலிக்குதுன்னு துடிச்சிருக்காரு. அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. சேர்த்ததும் அவர் வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. சேர்த்து கொஞ்ச நேரத்தில் அவர் இறந்து போயிட்டார். உடனே அந்த வீட்டில் இருந்த ஒரு பெண், அவங்க சுரேஷ் அவங்களோட அக்கா என்ன பண்ணுறாங்க, ப்ரெஸ் பீப்புளை வர சொல்கிறாங்க. இந்த மாதிரி என் தம்பி கள்ள சாராயம் குடிச்சு தான் உயிரிழந்து போனான், தயவு செஞ்சு இந்த விஷயத்த மக்களுக்கு சொல்லுங்கள், இதன் பிறகாவது கண்ட இந்த கள்ளக்குறிச்சியில் யாரும் கள்ள சாராயம் வாங்கி குடிக்காமல் இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ப்ரெஸ் பீப்புள் மூலமாக கலெக்டர்கிட்ட கொண்டுட்டு போகிறாங்க. பட் அது கலெக்டர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான விஷயம், இங்கே கள்ளச்சாராயம்லாம் ஒன்றும் காய்ச்சலை, அது மட்டும் இல்லாமல் இவனுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், வா வா வயிற்றால போகிறது, வயிற்றெரிச்சல், வாமிட், இந்த மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், அதனால் கொண்டுட்டு போயிட்டு வேறு ஹாஸ்பிட்டலில் பாருங்கள் அப்படின்னு ஸ்ரவன்குமார் கலெக்டர் வந்து ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிள் உள்ள ஒரு பொறுப்பில் இருக்க ஒரு மனுஷன் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாரு. அதன் பிறகு தான் ஈவினிங் டைமில் கள்ளக்குறிச்சி அந்த அந்த பர்டிகுலர் கிராமத்துலேருந்து தொடர்ந்து ஒரு தொண்ணூறு பேருக்கு மேலே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க. இந்த விஷயம் நியூஸ் ஃபுல்லாக ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. தொண்ணூறு பேர் அப்படின்றது ஒரு சாதாரண எண்ணிக்கை கிடையாது இல்லையா? தொண்ணூறு பேரில் முப்பத்தி ஆறு பேர் வந்து வயிறு வலி, வயிற்று எரிச்சல் இந்த காரணமாக வந்து இறந்து போகிறாங்க. முப்பத்தி ஆறு பேர் இறந்து போகிறாங்கன்னொடனே அங்கே நிலவரம் வந்து ரொம்ப பரபரப்பாக்குது. அந்த கிராமமே வந்து ஐயோ, ஒரு பக்கத்து வீடு பக்கத்து வீடு ஒரு ஒரு வீட்டில் சாவு விழுந்தால் பரவாயில்ல, தொடர்ந்து பக்கத்து பக்கத்து வீட்டில் தொடர்ந்து சாவு விழுந்துகிட்டே இருந்தால் அந்த மக்களோட பதட்டம் எப்படி இருக்கும்? எல்லாரும் அழுகுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட போகிறாங்க, கலெக்டர் கிட்ட போகிறாங்க. பட் யாருக்குமே இறந்த உயிரை கொண்டுட்டு வர முடியாது இல்லையா?
கள நிலவர நிலவரம் என்ன அப்படின்றத விசாரித்த ப்ரெஸ் பீப்புள் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற ஒரு பொருளில் வந்து கள்ளசாராயமும் ஒன்று. ஒருவேளை சுரேஷோட மரணத்துக்கு போன அத்துணை பேரும் அங்கே வந்து கள்ளசாராயம் அருந்திருக்காங்க. ஒரு சாவு வீட்டுக்கு போகிறோம், அங்கே வந்து குடிக்கிற பழக்கம் இருக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒருவேளை கலெக்டர் இந்த பையன் வந்து கள்ளசாராயத்தில் தான் இறந்து போனான் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருந்தாருன்னு சொன்னால் அந்த சாவுக்கு போன யாரும் கள்ளசாராயம் குடிச்சிருக்க மாட்டாங்க. அதன் பிறகு முப்பத்தி ஆறு பேரோட மரணத்தை வந்து தடுத்திருக்கலாம். இதுக்கு முக்கியமான காரணம் தமிழக அரசோட அதிகாரிகள் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி மக்கள் கொந்தளிக்கிறாங்க. அதன் காரணமாக அவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. கூடவே சேர்த்து போலீஸில் போயிட்டு இந்த மாதிரி கள்ளசாராயத்தை தடுத்து நிறுத்துங்கன்னு யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு சொன்னால், ஏமா உன் வீட்டுக்கார உன் பையனை அங்கே போய் குடிக்க வேணான்னு சொல்லு, இது வந்து எதுக்கு எங்ககிட்ட வரீங்கன்னு போலீஸே கேட்குறாங்களாம். ப்ளஸ் கள்ளசாராயம் விற்கிறவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் இப்படி பண்ணுறதுனால ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு மரணம் ஏற்படுதுன்னு சொன்னால், நான் மாமூல் கட்டுறேன், நான் வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், நான் என்ன உன் வீட்டில் இருந்து உன் வீட்டுக்கு வந்து உன் புருஷனையோ உன் தம்பியையோ உன் பிள்ளையையோ வா என் கடையில் வந்து குடின்னு நான் கூப்பிட்றேனா? இல்லை இல்லை, உன் வீட்டில் உள்ளவங்கள சரி பண்ணுங்கள், என்கிட்டலாம் யாரும் எதுவும் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு விதமாக பேசுகிறாங்க. எது எப்படி இருந்தாலும் போன உயிரை இவங்க யாராலையும் திரும்ப கொண்டுட்டு வர முடியாது. பட் இதுதான் சான்ஸ்னு பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து திமுக அரசை வந்து குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க. என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, தமிழக அரசோட அலட்சியத்தின் காரணமாக தான் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, தமிழக அரசு வந்து சரியாக கண்டிக்காததன் காரணமாக தான் இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கு, தமிழக அரசு வந்து மதுபானங்களையும் கள்ள சாராயங்களையும் ஊக்குவிக்கிறதுனால தான் இப்படி ஒரு சம்பவங்கள் நடந்திருக்குன்னு அரசியல் தலைவர்கள் எல்லாமே வந்து ஆளும் கட்சி மேலே த குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்காங்க. இதே தான் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. அதாவது இந்த நேரத்தில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். தமிழக அரசு ஆட்சி நடத்த தகுதியே இல்லாத அரசு, அது வந்து சாராய கடை நடத்துறதுக்கு தான் ஒரு தகுதியான அரசு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எடப்பாடியார் வந்து சொல்கிறாரு. இந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்றத தாண்டி இதுதான் வாய்ப்பு, இந்த நேரத்தில் தான் இவங்களை குறை சொன்னோன்னு சொன்னால் மக்கள் ம மக்கள் மனசில் ஸ்ட்ராங்காக பதிவு நினச்சாரோ என்னமோ தெரியல. அதே தான் வந்து அண்ணாமலையும் சொல்லிட்டு இருக்காரு. உண்மையாலுமே இந்த விஷயம் வந்து கண்டனத்துக்குரிய விஷயம், போராட்டம் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாருமே வந்து இதை வந்து ஒரு பாலிடிக்ஸாக பார்த்து சொல்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் தமிழக அரசுக்கு இவங்களுக்கு இந்த மாதிரியான ஹெல்ப் எல்லாம் பண்ணுங்க, மறுபடியும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இந்த அரசு வந்ததுலேருந்து தான் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது, இந்த அரசு வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்ற விஷயத்த திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அதிமுக ஆட்சியின் போது இந்த மாதிரியான விவகாரங்கள் எல்லாம் நடக்கவே இல்லையா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்காகவே இருந்துட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் தமிழக அரசு செஞ்சது தப்பு தான். இப்படி ஒரு பொறுப்பில்லாத அரசு அதிகாரிகளையும் பொலிட்டிக்கல் லீடர்ஸையும் கண்டிப்பாக இவங்க வந்து கண்டுகொள்ளாமல் இருந்தது தவறு தான் அப்படின்றது எல்லா மக்களோட கருத்தாகவும் இருக்குது. தமிழக அரசு அரசு தன் பங்குக்கு இறந்தவர்களோட குடும்பத்துக்கு தலா பத்து லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் வாந்தி, மயக்கம், பேதி இப்படிப்பட்ட உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஐம்பதாயிரம் நிவாரணத் தொகையாக கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அங்கே உள்ள சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என் குடும்பத்துக்கு வருமானம் என்னோடய புருஷன் மட்டும்தான். என் புருஷன் வந்து இப்போ குடிச்சிட்டு இறந்து போயிட்டாரு. இப்போ இறந்து போன நிலமையில என் குடும்பத்தை பார்த்துக்க, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க, என் பையனை பார்த்துக்க இங்கே யாருமே கிடையாது. கொஞ்சம் அரசு அதிகாரிகள் கொஞ்சம் இந்த லஞ்சமெல்லாம் வாங்காமல் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்திருந்து இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் செய்யாதீங்க. அப்படியே இதை செய்கிறீங்கனாலும் தெரியாமல் மக்களுக்கு தெரியாமல் ஒரு ஒதுக்குப்புறமாக கொண்டுட்டு போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கூட இத்தனை இறப்புக்களை வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படின்றத தான் அந்த மக்கள் வந்து தன்னோட குற்றச்சாட்டுகளாக வைக்கிறாங்க. இந்த சாராயத்தை பரிசோதனை செய்யும் பொழுது அதில் வந்து எத்தனால் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனால் அப்படின்ற ஒரு விஷ வாயுவை வந்து அதில் கலந்துருக்காங்க. அதனால தான் அங்கே வந்து பலி எண்ணிக்கை, உயிர் பலி எண்ணிக்கை இவ்வளவாக இருந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் செஞ்சுருக்காங்க. அதை சொல்லியிருக்காங்க. அதை விற்பனை பண்ண மூன்று பேரையும் தமிழக அரசு வந்து அதிரடியாக கைது செஞ்சுருக்காங்க. அவர்களுக்கு தண்டனை கடுமையாக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் ஒரு கிராமத்தில் பக்கத்து பக்கத்து வீட்டில் பக்கத்து பக்கத்து தெருவில் இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்கன்றது எவ்வளோ ஒரு சோகமான ஒரு விஷயம் இல்லையா? கூடவே சேர்த்து எல்லா கிராமங்கள்லேயும் இப்போது கஞ்சா அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது யாருக்கெல்லாம் கிடைக்கிது ரொம்ப ஈஸியானா குழந்தைங்களுக்கு. ஒரு twelve to twelve to sixteen years old இந்த மாதிரியான பசங்க வந்து இது ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணுறாங்க. இதனால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், தன்னோட வாழ்க்கையே கேள்விக்குறியானாலும் பரவாயில்லை, இதை நம்ம செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதையும் தமிழக அரசு காது கொடுத்து ஒரு சிவியரான ஆக்ஷன் எடுத்தால் கண்டிக்கலாம், குழந்தைகளை காப்பாற்றலாம் அப்படின்றதும் மக்களோட எண்ணமாகவே இருந்துகிட்ருக்கு. எது எப்படி இருந்தாலும் இழப்புக்கு வருந்துகிறோம் அப்படின்னு எல்லா அரசியல் தலைவர்களும் தன்னோட ஆதங்கத்தையும் தன்னுடைய வேதனையும் தெரிவிச்சிட்ருக்காங்க. Thank you and do subscribe my channel.